செம்மணி மனித புதைகுழியில் இன்று புதிதாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். பிரதேச சபைகளின் அதிகாரங்களை கட்டுப்படுத்தும் அரசாங்கம், ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை, ஜெகதீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு மின்சார கட்டணத்தில் மானியம், நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. குட்டி இஸ்ரேலாக மாறும் இலங்கை, பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்படும் என்கின்றார் ரிஷாட் பதியுதீன். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு எதிராக இன்று வழக்கு விசாரணை. உக்ரைனின் விசேட படைப்பிரிவினரின் தாக்குதலில் முன்னூற்று முப்பது ரஷ்ய படையினர் பலி, ஐநூற்றி ஐம்பதிற்கும் அதிகமானோர் காயம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் புதிதாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. எலும்புக்கூட்டு தொகுதியொன்று நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை செருப்புடன் அடையாளம் காணப்பட்ட நிலையில் குறித்த எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இடுப்பில் தாயம் ஒன்றும் எலும்புக்கூட்டு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை செருப்பு, தாயம், காசு உள்ளிட்ட சான்று பொருட்கள் புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட நிலையில் அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் அறுபத்தெட்டு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் முப்பத்தி இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினேழு நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் வரையில் அறுபத்தெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதியினூடாக நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தோடு அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினான்காம் திகதி குறித்த வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. அன்றைய தினம் ஸ்கேன் அறிக்கை மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை என்பவை சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி அளவில் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு யாழ் நீதவான் ஏ இ ஆனந்தராஜா அவர்கள் முகதாவில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தி ரெண்டாம் நாள் அகழ்வு பணியின் போது ஏற்கனவே நூற்றி முப்பது மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை நூற்றி முப்பத்தி மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நேற்றைய தினத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று புதிதாக ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு மொத்தமாக நூற்றி நாற்பத்தேழு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது பதினாலாம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணியானது அன்னளவாக நூ இருபத்தி ரெண்டாம் தேதி அகழப்பட இருக்கின்றது. நேற்றைய தினம் குறிப்பாக ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பு ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, இடுப்பில் கட்டிய தாயத்து ஒன்று சான்று பொருளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு மொத்தமாக முதல் கட்டம் ஒன்பது நாளும் ரெண்டாம் கட்டத்தில் முப்பத்தி ரெண்டு நாளுமாக மொத்தமாக நாற்பத்தி ஒரு நாள் அகழ்வு பணி நடைபெற்றிருக்கின்றன. இந்த ரெண்டாம் கட்டத்தின் முப்பத்தி மூன்றாவது நாள் அகழ்வு பணி இருபத்தி ஓராம் தேதி அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
இரண்டாம் கட்டத்தினுடைய இதுவரை காலமான அகவல்களுடைய அறிக்கை எப்போது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும்?
நாள் அகழ்
நீதிமன்றம் கோரும்போது இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட இருக்கும். அது பதினாலாம் தேதி அறிவிக்கப்படும். அன்றைய தினம் இது சம்பந்தமாக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஏதும் மேலதிகமாக இன்றைக்கு ஏதும் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கா? எத்தனை எடுக்கப்படும்?
ஓ இன்னும் ஏழு இன்று அந்த இடை நிறுத்த தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதனால் புதிதாக ஏழு மனித ஓட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கின்றன. இன்றைய நாள் முடிவில் அதிகமாக நூற்றி நாற்பது மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இதேபோல செ- செருப்பு தாயம் தவிர்த்த வேறு ஏதேனும் சான்று பொருட்கள்?
அதோடு சில கற்கள், காசுகள் போன்ற பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
அரசியல் தலையீடு இருப்பதாகவும், குறிப்பாக நீதி அமைச்சினுடைய செயலாளர் இங்கே இருக்கக்கூடிய பணியாளரோட தொடர்பில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதை பற்றி பாதிக்கப்பட்ட தரப்பினர் உங்களுடைய கருத்து?
அதை நாங்கள் அரசாங்க நீதிமன்ற நடவடிக்கைகளில் எந்த நிர்வாகத்துறையினரும் கையாள்வது நீதித்துறை சுதந்திரத்திற்கு பாதிப்பேற்படுத்தும், நீதி நீதித்துறை சுதந்திரம் மழுங்கடிக்கப்படும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அவ்வாறான சந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் விசாரித்து பார்த்து தான் அது சம்பந்தமாக சொல்ல முடியும். இவ்வாறான செய்திகள் நாங்களும் கேட்டிருக்கின்றோம்.
செம்மணி புதைகுழி தொடர்பில் தவறான கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதாகவும் தமது அரசாங்கத்திலேயே அதற்கான நிதி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் நீதி அமைச்சர் கூறியதாக ஒரு பொய்யான தகவல்களை சக பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பின்னேரத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஏனென்றால் காது வழி செம்மணியில் நடந்த ஒரு புதைகுழியை காது வழியாக வந்தது என்று அவர் கூறியதாக இல்லை, அவ்வாறு கூறவில்லை. ஏனென்றால் நான் அந்த இடத்தில் இருந்திருந்தேன். ஏனென்றால் நீதியமை கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருந்தார், மண்டதீவில் புதைகுழி இருக்கிறது, இவ்வாறு நடை இருக்கிறது, மண்கும்பானில் இருக்கிறது என்று ஒரு கருத்தை தெரிவித்த போது எங்களது நீதி அமைச்சர் கூறியிருந்தார், இவ்வாறான தகவல்கள் காது வழியாகத்தான் வருகின்றன, அதனை உறுதிப்படுத்த வேண்டுமென்றால் நீங்கள் சட்டத்துறையை நாடுங்கள் அல்லது குற்றப்புலனாய்வுத்துறைக்கு நீங்கள் வழக்குகளை தொடருங்கள், வழக்குகளை தொடரும் போது அதுக்கான நடவடிக்கையை தாங்கள் எடுப்பதற்கு தாயத்தமாக இருக்கின்றோம் என்று தான் கூறியிருந்தார்கள். ஆனால் இங்கே இருந்தவர் ஒரு புள்ளியான திசையை வழி நடத்தினார். எங்களோட நீதியமைச்சர் சொல்லியிருந்ததாகவும் செம்மணி படுகொலை காது வழியாக வந்த தகவல் என்று எமது அரசாங்கத்தில் தான் அதுக்கான நிதிகளை கூட விடுவித்து இன்று நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறான பார்லிமெண்ட் பாராளுமன்றத்தில் பிழையான வகையில் மக்களுக்கு கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறார்கள். ஆனால் மக்கள் உணர்வார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. என்றும் உண்மை வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் பயணிக்கும் பாதை இன்னும் நாலு வருடங்களுக்கு மேல் இருக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய போறதில்லை. இவ்வாறான குழப்பம் விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள். ஏனென்றால் நாங்கள் இவ்வாறான சட்ட திருத்தங்களை கொண்டு வரும் போது அதை மக்கள் வித குழப்பி அடித்து அதில் குளிர் காய்வதற்கு நினைக்கின்றார்கள்.
குட்டி இஸ்ரேலாக இலங்கை மாறிக்கொண்டிருப்பதாகவும் பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்ட நிலைமை இலங்கை மக்களுக்கு ஏற்படும் என்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
இப்பொழுது இஸ்ரேலுடைய ஆதிக்கம் இந்த அரசாங்கத்தினுடைய முலவர் மௌலவி இருக்கிறார். அவருக்கு தெரியும், இந்த முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல, உலகத்திலே வாழுகின்ற நியாயத்தை எதிர்பார்க்கின்ற அத்தனை பேரும் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்துக்கு எதிராக பச்சிலம் பாலகர்களை கொன்று குவிக்கின்ற ஒரு கொடுமையாளர்கள், அந்த கொடுமையாளர்களும் அந்த இராணுவத்தினரும் இன்று ரெஸ்ட் எடுக்கின்ற இடமாக இலங்கை மாறி இருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறீர்கள். அவர்கள் இன்று வந்து அருகம்பையிலே எல்லா அந்த உள்ளே பகுதியில் இன்று காணிகளை வாங்குகிறார்கள், ஹோட்டல் அமைக்கிறார்கள், ஆட்டோ ஓடுகிறார்கள், மோட்டார் பைக் ஓடுகிறார்கள், இமிகிரேஷன் தூங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்களை இன்னும் தட்டி கொடுக்கிறார்கள்.
பிரதேச சபைகளின் அதிகாரங்களை மத்திய அரசின் கீழ் உள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபை கட்டுப்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கௌரவ அனு அனுர கருணாதிலக அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் பிரதேச சபைகளாக உள்ள பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களினதும் நிர்வாக ஆளுகைக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நகர அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபது ஏழு இருபத்தி நாலாம் தேதிய இருப ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து ஸ்ட்ரோ எழுபத்தி நாலாம் இலக்க அதிவிசேட வர்த்தமான பத்திரிகை மூலம் நகர அபிவிருத்தி பகுதிகளாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன் மூலம் பிரதேச சபைகளின் அதிகாரங்களை மத்திய அரசின் கீழ் உள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபை கட்டுப்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதுடன் கட்டுமான அனுமதி, நில அளவைப்படம் உறுதிப்படுத்தல், காணி உப பிரிவிடல், வீதி எல்லைக்கோட்டு சான்றிதழ், ஆதன ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட பிரதேச சபைகளால் மேற்கொள்ளப்படும் மக்கள் நலச் சேவைகளுக்கான கட்டணம், கள ஆய்வு மற்றும் ஆவண கட்டணங்கள் என்பவை உச்ச அளவில் நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நிர்ணயம் செய்யப்படுகின்றமை சாதாரண மக்கள் மீது பொருளாதார சுமையை சுமத்துவதாக அமைந்துள்ளது.
வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் மின்சாரத்தை பெறுவதில் மிகவும் பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர் எனவும் இவ்வாறானவர்களுக்கு மின்சார கட்டணத்தில் மானியம் வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஆகவே இந்த அரசு இந்த மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதோ அல்லது கூடுதலான பங்குகளை தனியாருக்கு கொடுப்பதோ நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அப்படி தனியார் மயப்படுத்தப்படுகின்ற பொழுது மின்சார சபையிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள், பெரும்பாலான ஊழியர்கள் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படும். அவர்கள் வேலையற்று அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். அது மட்டுமல்ல, தற்பொழுது மின்சார கட்டணம் மிக அதிகமாக உயர்ந்து செல்லுகின்றது ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த மின்சார கட்டணம் உயர்ந்து செல்லுகின்ற பொழுது அதனாலே பாதிக்கப்படுபவர்கள் யார் என்று பார்த்தால் ஏழை மக்களே கூடுதலாக மின்சாரத்தை பெறுவதிலே அல்லது மின்சார கட்டணத்தை செலுத்துவதிலே மிகவும் பாதிப்புள்ளாக்குகின்ற ஒருவர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களின் வாழ்க்கைக்குரிய வாழ்வாதாரம், வாழ்க்கை செலவு என்பது மிக உயர்ந்து செல்லுகின்றது. அவர்களுக்குரிய வருமானம் என்பது மிக குறைவாக காணப்படுகின்றது. இந்த நாட்டின் சூழ்நிலை தற்பொழுது அப்படியான நிலையிலே தான் காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஒரு தனியார், ஒரு ஏழை மகன் ஒரு மின்சாரத்தை பெற வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மின்சார சபைக்கு செலுத்த வேண்டும். இப்படியான நிலையிலே அந்த ஏழை ஒருவன், ஒரு வறுமை கோட்டுக்குள் இருக்கின்ற ஒருவன் மின்சாரத்தை பெறுவதிலே மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றான், மிகவும் பாதிப்படைகின்றான். அவன் வருமானத்தை, வருமானம் இல்லாத நேரம் இந்த வருமானத்தை செலுத்துவதிலே, இந்த மின்சாரத்தை பெறுவதிலே செலுத்துவதிலே அவன் பல தடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த நிலையிலே அரசு மின்சார வாரியமானது இப்படிப்பட்ட வறுமை கோட்டுக்குள் இருக்கின்றவர்களுக்கான அந்த மின்சாரத்தை பெறுவதற்கு அவர்களுக்கு மானிய அடிப்படையிலான திட்டங்களை வழங்க வேண்டும். ஏனென்றால் கடந்த காலத்திலே இருந்த அரசு சில மானிய திட்டங்களை வழங்கியது.
ஆனால் அதே போல் இந்த அரசும் இந்த மானிய திட்டங்களை வழங்க வேண்டும்.
இலங்கை மின்சார திருத்தச் சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்போது ஆதரவாக நூற்றி இருபத்தொரு வாக்குகளும் எதிராக இருபத்தைந்து வாக்குகளும் அளிக்கப்பட்டன. அதற்கமைய இலங்கை மின்சார திருத்த சட்ட மூலத்தில் இரண்டாம் வாசிப்பு தொன்னூற்றாறு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இதனை அடுத்து இலங்கை மின்சார திருத்த சட்ட மூலத்தின் மூன்றாவது வாசிப்பு திருத்தங்களுடன் சபையில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டது. இலங்கை மின்சார சபையை பல தனித்தனி நிறுவனங்களாக பிரித்து மறுசீரமைப்பதற்கான ஏற்பாடுகள் இந்த சட்டமூலத்தில் அடங்குகின்றன. இந்த திருத்தங்கள் இலங்கையில் மின்சாரத்துறையை சீர்திருத்தம் செய்து நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை அமைக்கும் திட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை எனவும் கடந்த கால அரசாங்கங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் தொடர்ச்சியாக தற்போது செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்றும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்திலே தற்பொழுது மிகவும் பேசு பொருளாக இருக்கின்ற காற்றாலை மண் மற்றும் இல்மனைட் இந்த இரண்டு விடயங்களிலும் மிகவும் மோசமான நிலை இப்பொழுது காணப்படுகின்றது. அதாவது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த காற்றாலை அமைக்கும் திட்டமானது எங்களுடைய அரசாங்க காலத்திலே இதுவரைக்கும் எந்த ஒரு நிறுவனத்துக்கும் நாங்கள் அனுமதிகள் வழங்கவில்லை. கடந்த கால அரசாங்கங்களிலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் அதன் மூலம், அதாவது அதில் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் அனைத்தின் ஊடாக அனுமதிகளை பெற்று ஒப்பந்தங்கள் மேற்கொண்டு அந்த ஒப்பந்தங்களின் தொடர்ச்சியாக அவர்களுடைய செயற்பாடு தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களிடமோ அல்லது இந்த பிரதேசத்தில் உள்ள மத மதகுருமார் அல்ல மதம் சம்பந்தமான அவர்களிடமோ அல்லது யாரிடமோ எந்தவித கலந்துரையாடலோ எந்தவித திட்டமிடலோ இல்லாத வகையிலே இவைகள் கடந்த காலத்திலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. இதன் பலாபலனை நாங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது கூறப்போனால் கடந்த காலத்திலே அம்மா அப்பா இல்லாத ஒரு நிலையிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு இப்பொழுது நாங்கள் பெயர் வைக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இருந்தாலும் நாங்கள் எப்பொழுதும் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த பிரச்சனையை நிச்சயமாக மக்களுடன் கலந்தாலோசித்து மக்கள் சார்ந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு தீர்மானத்துக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே நாளைய தினம் இந்த காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைகளை பிரதிநிதிகளுடன் கலந்து உரையாடுவதற்கு நாங்கள் ஒரு பாராளுமன்ற கூட்டத்தை கட்டிட தொகுதியிலே ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம்.
மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மண் சுரண்டல்களினால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் பூர்வீக நிலங்கள் அழிவடையும் அபாயம் காணப்படுகின்ற நிலையில் குறித்த நடவடிக்கைகளை கண்டித்து மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் இன்று காலை மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றாக மணல் உள்ளது. இந்த மணல் இல்மனைட் கனிமத்தை கொண்டிருப்பதால் உலகளவில் பெரும் கேள்வியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகழ முயற்சித்து வருகின்றது. அதற்கான அனுமதிகள் இழுபறியில் இருந்த போதிலும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அவை வழங்கப்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக ஆஸ்திரேலிய நிறுவனம் அகழ்வுக்கான சூழலியல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையொன்றை சுற்றுச்சூழல் அதிகார சபையிடம் சமர்ப்பித்திருந்தது. இதற்கு சுற்றுச்சூழல் அதிகார சபை சாதகமான அறிக்கையை வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்தேசிய நிறுவனங்களுக்கு மணல் அகழ்வதற்கான அனுமதி வழங்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு இல்மனைட் மகள் இவ்வாறு இல்மனைட் மணல் அகழப்பட்டால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மன்னார் மாவட்டத்தின் வாழ்நிலங்களுக்குள் கடல் நீர் உட்புகுந்து மக்களின் வாழ்விடங்களையும் பூர்வீக நிலங்களையும் அழித்துவிடும் அபாயம் உள்ளது. இந்த அழிவை தடுக்கவும் எமது பூர்வீக நிலங்களையும் மக்களின் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் இன்று மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்ட இளையோர் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாதைகளை ஏந்தியவாறு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த பேரணி மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் ஆரம்பமாகி மன்னார் போலீஸ் நிலைய வீதியூடாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வீதியை சென்றடைந்தது. அங்கிருந்து மன்னார் பொது விளையாட்டு மைதான வீதியூடாக மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக ஜனாதிபதிக்கு அனுப்பும் வகையில் தபால் அட்டையில் கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தின் ஒரு அங்கமாக விழிப்புணர்வு நாடகம் கையெழுத்து பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் நாளை வியாழக்கிழமை இடம்பெறும் என இறுதியில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு மகஜர் ஒன்று கையளிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பு இளைஞர்களாக இன்றைய தினமும் நாளைய தினமும் ஒரு மக்கள் விழிப்புணர்வு செயற்பாட்டை வந்து மன்னார் நகரில் செய்து கொண்டிருக்கோம். இதில் முக்கியமாக எங்களை மூன்று கோரிக்கைகள் இருக்குது. மன்னாரில் கனிய வளம் அகழ்வ அகழ்வதற்கான நடவடிக்கைகள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. தற்போதைய சூழலிலே வந்து என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தாக்க மதிப்பீடு அரசாங்கத்துக்கு கொடுப்பட்டால் கூடுதலான நேரங்களில் இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸ் வந்து அந்த பிரைவேட் கம்பெனிக்கு வந்து கொடுபடும். அப்படி கொடுபட்டால் கனிய மண் வந்து மன்னார் தீவிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படக்கான சான்றுகள், அகழ்ந்தெடுப்பதற்கான சான்சஸ் வந்து கூடவா இருக்கின்றது. அதனால் வந்து நாங்கள் இளையோராக இன்றைய தினமும் நாளைய தினமும் வந்து மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த கையொப்பம் மக்களுடைய கையொப்பம் பெறுதலும் அதே நேரம் வந்து அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தலும் போன்ற செயற்பாடுகளை செய்து வர்றோம்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்ட செவனகல கிரிப்பன வேவ பகுதியிலுள்ள அரசாங்கத்தின் நிலத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ நுகேகொட பகுதியிலுள்ள அவரது வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் இன்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ஷ கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் யாழில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார்.
வருகின்ற சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் பதிமூன்றாவது திருத்தங்கள் தொடர்பாகவும் மாகாண சபை தேர்தல் தொடர்பாகவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், ஆசிரியர்கள் போன்ற பல பேரை உள்ளடக்கிய ஒரு கருத்தரங்கொன்றை நடாத்துவதற்கு ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கமானது தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் என்று கூறினாலும் இப்பொழுது ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து பதினோரு மாதங்கள் ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆகிவிட்ட நிலையில் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் எதுவும் இன்னும் மேற்கொள்ள மேற்கொள்ளப்படவில்லை. இன்னும் கூறுவதாென்றால், தேர்தல் ஆணையாளர் கூட பாராளுமன்றத்தில் சட்ட திருத்தங்களை செய்யாமல் மாகாண சபை தேர்தலை நடாத்த முடியாது என்ற விடயத்தை இன்றைய தினமும் கூட அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதி ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுக்க வேண்டுமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல்கள் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தலை நடைமுறைப்படுத்துவதன் ஊடாகத்தான் உள்ளூராட்சி சபைகள் உட்பட ஏனைய பல்வேறுபட்ட நடவடிக்கைகளையும் மாகாண சபை கூடாக நாங்கள் நடைபெற அதை நடாத்த முடிய கூடியதாக இருக்கு. ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்கள் இந்த மாகாண சபை பொறிமுறை என்பதை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரும் முகமாக அதில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் முழுமையாக ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டதோ அவை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடைபெற வேண்டும் என்பதும் இருக்கின்றது.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான நடைபயணி போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், மல்லாவி இளைஞர் உள்ளிட்ட பத்தொன்பது பேருக்கு மாங்குளம் நீதிமன்றினால் அழைப்பாணை வழங்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் இன்று மாங்குளம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிழக்கு மாகாணம் அம்பறை மாவட்டம் பொத்துவிலில் இருந்து யாழ்ப்பாணம் மாவட்டம் பொலிகண்டியை நோக்கிய பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டது. குறித்த பேரணி மல்லாவி பகுதியில் வருகை தரும் பொழுது மல்லாவி பகுதியில் உள்ள வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள் முதலானவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பத்தொன்பது நபர்கள் மீது மல்லாவி போலீசாரால் பி இருநூற்றி இருபத்தி ஒன்பதின் கீழ் இருபத்தி ஒன்று என இலக்கமிடப்பட்ட வழக்கானது மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு இன்றைய தினம் மாங்குளம் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்காளிகள் சார்பாக மல்லாவி போலீசாரும் எதிராளிகள் சார்பில் சட்டத்தரணி வி எஸ் எஸ் தனஞ்சியனும் மேலும் மூன்று சட்டத்தரணிகளும் முன்னிலையாக இருந்தனர். குறித்த வழக்கில் இது ஒரு அமைதியான பேரணி. பொத்துவிலில் இருந்து பொலிகண்டி வரையான குறித்த போராட்டம் தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியலில் உரிமைகளை வெளிப்படுத்தி நடாத்தப்பட்ட மற்றும் அமைதி வழியில் இடம்பெற்ற பேரணி என எதிராளிகள் சார்பில் விண்ணப்பத்தினை மன்றுக்கு சட்டத்தரணிகள் தெரிவித்திருந்தனர். இதேவேளை போராட்டங்களை ஒருங்கிணைக்க நடாத்த அரசியல் அமைப்பிலே உறுப்புரை பதினான்கின் அடிப்படையில் உரிமை காணப்படுகின்றது என்பதனையும் கௌரவ நீதிமன்றத்திற்கு எதிராளிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் குழாம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளைஞர்கள் ஒற்றுமைக்காக முன்னோக்கி பயணிக்கின்றனர் என்பதை வலியுறுத்தி வவுனியாவில் விழிப்புணர்வு நடைபவனி இன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த நடைபவனியானது வவுனியா தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற அலுவலகத்தில் ஆரம்பமாகி கண்டி வீதியினூடாக வவுனியா புதிய பேருந்து நிலையத்தின் நிறைவு பெற்றிருந்தது. வவுனியா இளைஞர் சேவைகள் சம்மேளனம் குறித்த நடைபவனியினை ஏற்பாடு செய்திருந்தனர். பெருமளவு இளைஞர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் காப்போம் இயற்கையை எதிர்காலத்தையும் இளைஞர் கழகம் ஒற்றுமையுடன் முன்னோக்கி போன்ற பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு இவ்நடைபவனியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது மாகாண இளைஞர் சேவைகள் பணிப்பாளர், வவுனியா மாவட்ட பணிப்பாளர் உட்பட இளைஞர் சேவைகள் மன்ற உத்தியோகத்தர்கள், சம்மேளன தலைவர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இணைந்து இன்றைக்கு வவுனியாவிலே இளைஞர் நடைபவனியை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நடைபவனி என்னத்துக்காக என்ற ஒரு விடயம் என்றால், தேசிய இளைஞர் கழக சம்மேளனத்தினுடைய ஒரு பத்தொன்பதாவது தொடக்க விழாவும் அதே போல.
கோட்டா கோகம போன்று அனுர கோகம ஒருபோதும் உருவாகாது எனவும் அது உருவாக்கப்பட்டால் அதை அரசியல்வாதிகள் அல்லாது மக்களை உருவாக்க வேண்டும் எனவும் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை மக்கள் போய்விடுங்கள் என்று சொன்னால் தோழர் அனுர ஒரு கணம் கூட தயங்க மாட்டார் எனவும் நம்மில் யாரும் ஒரு கணம் கூட தங்க மாட்டோம், நாம் இங்கு மகிழ்ச்சிக்காக இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். பெல்வத்தையில் உள்ள செவனக்கல கரும்பு விவசாயிகளுக்கு இரண்டு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறி அங்கும் ஒரு கிராமத்தை உருவாக்க முயன்றார் எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் விசேட படைப்பிரிவினர் மேற்கொண்ட தாக்குதல் ஒன்றில் முன்னூற்றி முப்பது ரஷ்ய படையினர் கொல்லப்பட்டுள்ளனர் என உக்ரைனின் பாதுகாப்பு புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. உக்ரைனின் விசேட படைப்பிரிவான டிமுர் எதிரிகளின் நிலைக்குள் ஊடுருவி மேற்கொண்ட தாக்குதலில் விளாடிமிர் புடினின் பெருமளவு படையினர் கொன்றுள்ளனர் என உக்ரைனின் பாதுகாப்பு புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இருதரப்பும் நெருக்கமான கடும் மோதலில் ஈடுபட்டனர். ஆளில்லா விமான ஆற்றலி தாக்குதலில் இருதரப்பும் நெருக்கமான கடும் மோதலில் ஈடுபட்டனர். ஆளில்லா விமானம் ஆற்றலி தாக்குதல்களும் இடம்பெற்றன என உக்ரைன் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சமி என்ற பகுதியை நோக்கி ரஷ்யாவின் முன்னேற்றம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது என உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் இடம்பெற்ற திகதியை உக்ரைன் குறிப்பிடவில்லை எனவும் கடந்த சில வாரங்களாக உக்ரைனின் கடும் தாக்குதலால் ரஷ்யாவின் முன்னேற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது எனவும் டெலிகிராப் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் படையினர் தாள பறக்கும் ஹெலிகாப்டரில் இலக்குகளை நோக்கி செல்வதையும் காட்டுப்பகுதியில் மோதலில் ஈடுபடுவதையும் காண்பிக்கும் வீடியோவை உக்ரைன் வெளியிட்டுள்ளது. ரஷ்ய படையினர் உக்ரைனின் நிலைமைகளை தாக்க மறுத்துள்ளமை அவர்கள் மத்தியிலான உரையாடல்களை இடைமறித்து கேட்டபோது தெரியவந்துள்ளது என தெரிவித்துள்ள உக்ரைனின் ராணுவ புலனாய்வு பிரிவு முன்னூற்று முப்பத்தி நான்கு ரஷ்ய படையினர் கொல்லப்பட்டனர், ஐநூற்றி ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்தனர் எனவும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் கூரை மீதேறி அங்கு மேற்கொள்ள வேண்டிய திருத்த பணிகளை பார்வையிட்டு அதற்குரிய உத்தரவுகளை வழங்கியுள்ளார். இதன்போது வெள்ளை மாளிகையின் கூரையில் ஒரு அசாதாரண இடத்திலிருந்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதிலளித்துள்ளார். எழுபத்தி ஒன்பது வயதான அவர் அங்கு அணு ஏவுகணைகளை உருவாக்குவதாக குறிப்பிட்டார். அவர் ஒரு ஏவுகணையை காட்டி ஒரு சைகையையும் செய்தார். ஒரு நிருபர், ஐயா நீங்கள் ஏன் கூரையில் ஏறுகின்றீர்கள் என்று கேட்டபோது ட்ரம்ப் கொஞ்சம் நடந்து சொல்கின்றேன் என நையாண்டி செய்தார். வெள்ளை மாளிகையின் கூரையில் ஜனாதிபதி ட்ரம்ப் அமர்ந்திருக்கும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் கூரையிலிருந்து பல சைகைகளை செய்தார். அவை சமூக ஊடகங்களில் விசித்திரமானது என்று அழைக்கப்பட்டன.